ஃபாலோ பண்ண மாட்டேன். ரொட்டீனே ஒன்று கிடையாது எனக்கு. இயல்பா திடீர்னு ஒரு நாள் காலைல வெள்ளனே எழுந்து நான் தியானம் பண்ணுவேன், எல்லாம் பண்ணுவேன். ஒரு நாள் ஆமாம் எழுந்து நான் காலைல எழுந்து உட்காந்தேன்னா திடீர்னு எழுந்து உட்காந்து நான் தியானம் பண்ணுவேன்.
தியானம் பண்ணுவீங்க. நீங்க தியானம்னா எந்த மாதிரி தியானத்தை ஃபாலோ பண்ணுவீங்க?
தியானம்னா ஒன்றும் இல்லை, சும்மா அமைதியாக கண்ணை மூடின்னு உட்காருவேன். உட்காந்து இந்த நடக்கிற சிந்தனைகளை பற்றி யோசனை பண்ணுவேன் அதிகமாக. அமைதியாக மட்டும் இருக்க மாட்டேன், யோசிச்சுட்டு தான் இருப்பேன் நான்.
தியான தியானத்துல யோசிக்க தான் செய்வீங்க. ம்.
யோசிச்சேன்னா இப்போ நம்ம இந்த உலகில் நடக்கிற நிகழ்வு என்ன மாற்றம் பண்ணணும், என்ன நிகழ்வு நடக்குது, எது சரி எது தப்பாக இருக்குது, இது என்ன கரெக்ஷன் பண்ணணும், என்ன கரெக்ஷன் பண்ணால் சரியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் சிந்திச்சுன்னே இருப்பேன்.
ம்.
இப்போ அந்த சிந்தனை வந்து திடீர்னு எனக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லும், இப்படி பண்ணால் சரியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லும். இதுக்கு பேர் சத்து விசாரணைன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
இப்போ அந்த சத்து விசாரணைன்றது நான் அந்த விசாரணை நான் பண்ண முடியும் என்னால். அந்த விசாரணை நார்மலாக பண்ண முடியாது எல்லாருனாலையும். அந்த ஏன்னா கொஞ்ச நேரம் நீங்கள் விசாரணை பண்ணால் மறந்துடும். அது கொஞ்ச நேரத்துலேயே ஒரு எண்ணத்தை வச்சுனே இருக்கலாம், கொஞ்ச நேரத்தில் அது மறந்து போயிடும். நான் அப்படி இருக்க மாட்டேன். மேக்ஸிமம் அந்த சிந்தனையிலேயே ரொம்ப நேரம் இருப்பேன். அப்படி இருக்கும்போது திடீர்னு ஒரு கேள்விக்கான பதில் சொல்லுவேன் எனக்கு. இப்போ அந்த பதில் வரும்போது ஓ இது நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும். புதுசு புதுசாக ஒரு அறிவு ஏற்பட்டுன்னே இருக்கும். இப்போ இங்கே பூமியில் இருக்கிற ஜீவராசி எல்லாமே நம்ம அண்டன்னு சொல்கிறோம் இல்லையா,
ம்.
உண்மைதானே?
ஆமா.
அது நீங்கள் உணர்ந்துருக்கிறீங்களா? இல்லை இல்லை, எல்லாரும் சொல்கிறாங்க, ஞானிகள் சொன்னாங்க, நம்ம அப்படிதான் நம்ம கேட்டுருக்கிறோம்.
ஆஹா. சொல்றாங்க. ஆமா.
இதை நான் உணர்ந்துருக்கிறேன் லைவ்லேயே. நான் ஒரு ஞானி என்னெல்லாம் உரு உணர்ந்தாங்களோ அதை நான் வந்து நான் இந்த செயல் செய்யும்போது நான் ஒன்று நான் உணர்ந்துருக்கிறேன். ஒரு நாள் என்னையா அந்த கேள்வி கேட்க நான் வல்லார் போட்டிருப்பார், அந்த கோடி அனைத்திலும் அரைகணத்தில் காண்பேன்னு போட்டிருப்பாரு, அந்த வாசகம் போட்டிருப்பாரு. கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள்?
கேள்விப்பட்டிருக்கேன்.
கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதே போல் ஒரு நாள் அந்த உணர்வு எனக்குள்ள தானாக வந்து அதை பற்றி விசாரணை பண்ண சொல்லிச்சு. இது எப்படி அவர் பார்த்துருப்பாரு, நம்ம இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் போனால் அறுபது ஆகுது, அந்த கோடி அனைத்து அரை கணத்தில் எப்படி காண முடியும் அப்படின்ற கேள்வி வந்து ஒரு நாளாக ஓடி. ஒரு நாள் அது காலையிலே வெளில ஏழு மணிக்கு உட்காந்துக்கிறேன். உட்காந்து அதை பற்றி சிந்திக்க சொல்லிச்சு, என்னைய அது சொல்லிச்சு, அதை சிந்திச்சுன்னு இருந்தது. நான் உட்காந்து உட்காந்து அரை கணத்தில் சொல்லிச்சு, இருக்கிற அனைத்து ஜீவராசியும் அண்டன்னு சொல்லிச்சு என்கிட்ட. ஒரு எறும்பு, ஒரு பூரா, பூச்சிலாம் போகுது இல்லையா, இது எல்லாமே அண்டன் வந்து சொல்லிச்சு.
ம்.
எனக்கு அப்பதான் அவசரம் பண்ண, ஓ இப்போ இதுதான் ரெப்ரசன்ட் பண்றாரு போல இருக்குது. இப்போ நம்ம என்ன நினைச்சோம், நம்ம அண்டங்களை வந்து நம்ம வெளியில தானே போய் பார்க்கணும்னு நினைக்கிறோம்.
ஆமா.
இப்போ அது ஒரு ஒரு ஜீவராசியும் அதுதான் என்று ரெப்ரசன்ட் பண்ணிச்சுங்க. அப்போ ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. இப்போ இதை தான் அவர் மீன் பண்ணி சொல்லியிருக்காரு. இப்போ இப்போ அந்த அதுலேருந்து ஒரு நாலஞ்சு நாள் நான் இதே சூழலை நான் எல்லா ஜீவராசியும் நான் பார்த்தேன்.
ஆனா இங்க நம்ம விஷயம் நிறைய எப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு விஷயத்த ஒரு அர்த்தம் சொன்னா படிக்கிற நம்மளோ இல்ல வேற ஏதாவதோ அதை வேற ஒரு அர்த்தங்களா தான் இங்க எல்லாமே நிறைய பேர் எடுத்துக்கிறாங்க.
ம் ஆமாம், ஏன்னா இந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க எடுத்து அவங்களுக்கு எது செட் ஆகுது அதை எடுத்துப்பாங்க. யாருன்னா ஒருத்தர் சொன்னாலும் அதை எடுத்துப்பாங்க. சுயமாக அவங்களா ஒரு அறிவை சிந்திச்சு அதை எடுத்துக்கிற அளவுக்கு பண்ண முடியாது.
ஆனா நீங்க சொல்றது ரொம்ப சரி. நம்ம சுயமா நமக்கா ஒரு விஷயங்கள் தோன்றது ரொம்ப ஆழமா கரெக்டா இருக்கும்.
ஆமாம், இப்போ நான் எல்லாமே நான் அப்படி தான் எடுப்பேன். நான் இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க நான் எதுவுமே எடுக்க மாட்டேன். என்னோட மென்டாலிட்டி எப்படின்னா எல்லாத்தையும் நானாக உணரணும், நானாக புரிஞ்சுக்கணும், நான் அப்போ தான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் இது அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு எந்த விஷயத்தையும் நான் எடுத்து நான் அவ்வளோ சொல்ல மாட்டேன். அப்படி மீறி நான் சொல்கிறேன்னா அது என்னோட அனுபவமாக தான் இருக்கும். அவங்க சொன்னதை நான் சொன்னா கூட அது என் அனுபவமாக மாறும்போது தான் நான் வெளியே சொல்லுவேன் நான்.
ம்.
இப்போ இந்த மாதிரி நான் ஒரு இப்போ நான் சொன்ன ஒரு எறும்பு கூட நான் அண்டன் நான் சொன்னேன் உங்ககிட்ட, வல்லார் போட்டாருன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த கூட அந்த இப்போ அது ஒரு எறும்பு ஒரு அண்டன் இந்த ரெப்ரசன்ட் பண்ணிடுச்சு, நான் அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டேன்.
ஆமா. ம்.
நான் அதனால நான் எல்லாருக்கும் நான் சொல்றேன், எறும்பு ஒரு அண்டன் தான்.
ம்.
நீங்கள் இப்போ நம்ம எல்லாரும் என்னன்னா நம்ம எல்லாரும் ஸ்பேஸாக தான் இருக்கிறோம். இப்போ இதுவும் உங்களுக்கு யாருக்கும் புரியல, நான் எவ்வளோ சொன்னாலும் அவங்க ஏற்றுக்க முடியல. நான் மனுஷனா இருக்கிறேன், அது எறும்பா இருக்குது, இது பல்லி பூரானா பூச்சா இருக்குது, இது எப்படி அண்டமா மாறும் அப்படின்னு நம்ம கேள்வி கேட்குறோம். உண்மைதானே?
ஆமா.
இப்போ இது ஒரே விஷயம் என்னன்னா, நம்ம இருக்கிறது எங்க இருக்கிறோம்? ஸ்பேஸ்ல இருக்கிறோம். உண்மைதானே?
We are living ஆமா ஸ்பேஸ்.
ஸ்பேஸ்ல தான் இருக்கிறோம். நம்ம ஸ்பேஸ்ல இருக்கிறோம் போது அப்ப அந்த ஸ்பேஸ்ன்றது என்னவா இருக்கும்? இந்த உடலா தான் இருக்கும். அதுவா சும்மா நான் கேட்குறேன்,
எல்லாமே ஒரே விஷயம்ன்ற போது அதுவும் அதுதான்.
அந்த மாதிரி தான் இருக்கும். அப்ப எப்படி மாறி இருக்கும்னு நான் கேட்குறேன். நம்ம உங்க அறிவு தெளிவு இல்லை, அறிவு சிறுமினால நான் எனக்கு இப்படிதான் இருப்பேன், இது இல்லாம ரெண்டாவது பழக்க தோசை இதுக்கு பேரு சொந்த பொண்ணு இப்படியே பழகி இருக்கிறோம் நம்ம.
ஆமா.
இந்த ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷமா நம்ம இப்படியே தான் பழகி வரோம்.
பழக்கத்தின் வாரியா நமக்கு
நான் மனிதனா இருக்கிறேன், நான் இப்படி இருக்கிறேன், நான் இப்படி இருக்கிறேன், இதே நம்ம யாரோ புகுத்துற மாதிரி அதை புகுத்தி புகுத்தி நம்ம அதே வார்த்தை ரிப்பீட்டா பேசி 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 அதே கன்ஃபார்ம் பண்றோம். இப்போ வள்ளலார் என்ன சொல்லியிருப்பாருன்னா, மரணத்தை வந்து இயற்கை இல்லை செயற்கைன்னு சொல்லியிருப்பாரு மரணத்தையே.
ம்.
இப்போ அதுக்கும் காரணம் நம்ம தான் நான் சொல்றேன், நம்ம இறந்துடுவோம், நானு இந்த வயசு வந்தா எனக்கு முதுமை வரும், எனக்கு நோய் வரும்.
நான் சொன்ன மாரி அந்த காலத்துல வாழ்ந்த வ வயசு வேற, இப்போ வேற.
ஆமா இல்லை இல்லை அன்னைக்கு அவங்க அன்னைக்கு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லிடுறாங்கன்னு தெரியல, அது கொஞ்சம் காலங்கள் மாற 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 அந்த அந்த வார்த்தை கடினமாகி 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 இன்னைக்கு ஈஸியா நோய் வருது, முதுமை வருது, மரணம் வருது.
ஒவ்வொன்னும் ஒவ்வொரு விதமா மாறிட்டு தான் இருக்கு. எதுவும் கரெக்ட்டா இல்ல.
ஆனா ஆரம்பத்தில் அவங்க இருக்கும்போது எல்லாமே டிலே தான். இரநூத்தம்பது வருஷம் உயிர் வாழ்ந்துருக்காங்க, நூற்றம்பது வருஷம் உயிர் வாழ்ந்துருக்காங்க.
ஆமா.
ஏன்னா அன்னைக்கு அந்த பேச்சு குறைவா இருந்தது. காலங்கள் போக போக அந்த பேச்சோட தன்மை அதிகமாகுது. அந்த பேச்சோட தன்மை அதிகமாகும் போது என்ன ஆயிடுச்சு, ஆட்டோமேட்டிக்கா அந்த செயலும் அது சீக்கிரமா நடக்குது, முதுமை வர்றது
எந்த விஷயத்த நம்ம ரொம்ப அதிகமா நம்புறோமோ, அந்த செயலும் சீக்கிரம் நடக்குது.
நடக்கும். இதுதான் நந்தன் வருது. நம்ம இந்த உலகத்திலேயே நடக்குது. நம்மளாம் மனிதன், நம்ம பூச்சி புழு நம்ம பேசுறோம். இப்படி பேச பேச இன்னும் தாழ்வான எண்ணம் உங்களை ஏற்படும். நீ அப்ப அதுவாக தான் கன்ஃபார்ம் பண்ணி போ. இப்போ நான் சொல்ற மாதிரி நீங்க ஆப்போசிட்டா நினைக்க ஆரம்பிச்சிட்ட அப்படின்னா அது திருப்பி ஸ்பேஸ் அந்த அணுக்கள் அப்படி போயிடுவே. நீ அப்படி போனாதான் நம்மளுக்கு விரிவு.
நம்ம தாட்ஸும் மாறிடும்.
ஆமா, நீங்க அப்படி போவாத இப்படியே நம்ம இருந்துட்டோம் அப்படின்னா நம்ம தாட்டு இப்படியே கீழே இறங்கியே போவோம். இப்போ நம்ம இன்னைக்கு இப்படி இருக்கிறோம், நாளைக்கு ரொம்ப நோயாளியா மாறி அந்த மாதிரி கூட வாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிறந்து கொஞ்ச நாள் மேக்ஸிமம் இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் வாழ்ந்து இறந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் சொல்றது புரியுதுங்களா? இது இப்படியே போச்சுன்னா இன்னும் அறிவே தெளிவில்லாம நம்ம இன்னும் கீழ் நோக்கி போறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஆனா நம்ம என்னைக்காவது அதை மாத்தலாம்னா இன்னைக்கு அதை தான் மாறணுன்றதுக்கோசரம் இப்போ கருணையை உள்ள நம்ம எல்லாரும் சேர்ந்து கருணையான செயலை செய்யும்போது நம்ம கிட்ட மெய்யில் உண்மையான அறிவு என்னவோ அந்த அறிவு வெளிவரும். இப்போ அந்த கருணை இல்லாமல் அந்த அறிவு வெளிப்படுறது ரொம்ப கஷ்டம். நம்ம யோகம் பண்ணி தவம் பண்ணி தியானம் பண்ணா கூட அந்த ரெப்ரசன்ட் இப்போ நீங்களே இப்போ நான் நீங்க எல்லாம் தியானம் பண்றீங்க இல்லையா, எல்லாம் இப்போ நான் சொல்றேன் உங்களுக்கு புரிஞ்சிருக்குதா?
ம். புரியுது.
உங்களுக்கு புரியுது இல்லை? இந்த மாதிரிலாம் நீங்களும் உணர்ந்துருக்கீங்களான்னு கேட்குறேன். இந்த உணர்வு வரல, எல்லாமே நீங்களே செஞ்சு ஆ வரல.
அந்த அளவுக்கு இல்ல. அ நீங்க சொல்ற அளவுக்கு கிடையாது.
இப்போ இந்த அறிவு வரலன்னா எவ்வளோ சொல்லி உங்களுக்கு ஏற்றுக்க வர முடியாது. இது எப்படி ஏற்றுக்கிறது எப்படி? ஆனால் இது கருணையாக இருந்தால் இதெல்லாம் ஈஸியாக ஏற்றுக்க முடியும் எல்லாருனாலையும். இது உங்களை அக்செப்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த அறிவு உங்களுக்கு அப்போ விளங்கப்பட்டிருக்கும். அப்புறம் உங்களுக்கு ஈஸியாக அதை டைப் பண்ண முடியும். இல்லைன்னா முடியாது.
ம்.
நான் அதனால நீ கருணையா இருங்க நீ அப்படின்னு செய்ய பண்ணனாலும் பரவாயில்ல, எனக்கு அது புரியலனாலும் பரவாயில்ல, நான் கருணையா மட்டும் இருந்துக்கோ. அப்போ என்ன ஆகும்னா இந்த இல்லாம திருப்பி வரும்போது நம்ம அதே சூழ்நிலை நீங்களா இருக்க முடியும். இருந்தீங்கன்னா என்ன இந்த வாட்டில மற்ற வாட்டியும் அந்த அறிவு நீங்க பெற்ற முடியும். ஏன்னா கருணை ஒண்ணு இருக்கும்போது மட்டும், ஏன்னா கருன்றது தான் மூலமா, உண்மைதானே?
ஆமா.
இப்போ நம்ம வரத்துக்கும் கரு தான் காரணம், இந்த பூமி தோன்றத்துக்கும் கரு தான் காரணம், நம்மளுக்கு ஒரு அறிவு வரத்துக்கு காரணம் ஒரு கருணையான செயல் தான் காரணம். இப்போ மூணுக்குள்ளேயும் கருணை முன்னாடி நிற்குதா? இப்போ கருணைன்றதுன்னா அதுதான் ஆரம்பம். அப்போ ஆரம்பத்துக்கு ஆரம்பம் எதுவோ அது கூட நீங்க அதை அதை நோக்கி பயணப்பட்டு போனால் முடிவு எடுக்க முடியும், உண்மைதானே?
ஆமா.
இப்போ அந்த அந்த அதுக்கான பயணம் தான் கருணையா இருக்குது. நீங்க யோகம் தவம் தியானன்றது அதுக்குள்ள போகாது, அது தனியாக ஒரு பாட்டா போய் நிற்கும். உடல் வலிமையாக்கும், உன் உடம்புக்குள்ள ஒரு டிராவல் பண்ண வைக்கும், உன்னை ஒரு சந்தோஷமான நிலைக்கு கொண்டு போவோம், உன்னை வேற ஒரு இடத்துல இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ண வைக்கும், இந்த உடலை விட்டு ஆன்மா தனி உடல் தனின்னு காட்ட வைக்கும். புரியுதுங்களா? இப்போ இதெல்லாம் என்னன்னா இன்னும் சந்தோஷமாக்கும் நான் ஆன்மா. ஆனா நீ அனைத்து அறிய முடியாது, நீ ஒரு பாட்டில் தான் போய் நிற்க முடியும். இல்லை ஒரு சித்துக்கள் கை கூடலாம், ஒரு சில சிறு அறிவுகள் வரலாம். அந்த அறிவு வரும்போது நீங்கள் ஒரு பேச்சு பேசலாம். அது பேசும்போது உங்களை எல்லாருக்கும் உங்களை வந்து ரொம்ப பிடிக்க ஆரம்பிக்கும். பிடிக்க ஆரம்பிச்சா அதனால சரியா தானே இருக்குது, அதை பற்றி நீங்கள் வாழ் உங்கள் வாழ்க்கை அப்படி ஓட்ட ஆரம்பிப்பீங்க. நீங்கள் எல்லாருக்குமான சொல்யூஷன் உங்களால் சொல்ல முடியாது, எல்லாத்துக்குமான சொல்யூஷன் உங்களால் புரிஞ்சிக்க முடியாது.
ஆமா கரெக்ட். இப்ப என்கிட்ட நான் ஒரு இதுவா இருக்கேன்னா அதை பத்தின விளக்கம் கேக்குறாங்க, சொல்லுவேன், எல்லாம் பண்ணுவேன், எல்லாம் நடக்கும். ஆனா நீங்க சொல்ற இந்த சொல்யூஷன் வராது. கரெக்ட் தான்.
அதான் இதுக்கு, ஏன்னா இது சொல்யூஷன் கிடையாது. இப்போ நாம சொல்றது தான் சொல்யூஷன். நீங்க இப்படி இதே மாதிரி தான் ஆதின்னு சொல்லி வந்தாங்க, சிவத்தை வழிபாடு பண்ணாங்க, பெருமாளை வழிபாடு பண்ணாங்க, இப்போ புத்தருக்கு ஒரு அறிவு வந்தது. புரியுதுங்களா சொல்றது? இப்போ இவங்களால பண்ணி என்ன மாறிச்சு?
ம். நீங்க அன்னைக்கு சொன்ன மாதிரிதான் அதுக்கான ஒரு இதுவான அமைந்து தீர்வு கிடையாது.
தீர்வே இல்லை. நம்ம தீர்வு கோசம் வந்திருக்கிறோம். தீர்வு இல்லாம நம்ம போயின்னு நம்ம யாருக்குமே தெரியலையே. தீர்வு வரணும்னா என்னைக்கே தீர்வு வந்துருக்கும், தீர்வு வரல. அப்போ புதியதான் என்ன வரும் அதை எடுத்து இப்போ பயணப்பட்டு போய் தீர்வு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? பழசுல தீர்வு வரல நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அப்படி இருக்கும்போது நம்ம புதியதை என்ன வந்துச்சு அதை பத்தி பேசணும் இல்லை. ஆனா நீங்க அதை பத்தி பேச முடியல. என்ன இதுவும் பழக தோஷம் தான். இப்போ நம்ம என்ன
நீங்க நிறைய ஸ்கூல்ஸ் எல்லாம் கொண்டு போய் இந்த மாதிரி நீங்க நடத்தும் போது உங்ககிட்ட எந்த மாதிரியான டவுட்ஸ் எல்லாம் கேட்பாங்க, அதுக்கான விளக்கத்தை உங்களுக்கு எப்படி புரிய வைப்பீங்க?
எங்க சொல்றீங்க?
இப்ப ஸ்கூல்ஸோ இல்ல வேற எங்கேயாவது நீங்க போய் இதை பத்தி நட சொல்றீங்க, இதுக்கான கே
இது இதுதான் ஒண்ணா. இது நான் சொல்றது நான் சொல்றது வந்து அங்க விளக்கு வைக்க வேண்டாம் எனக்கு கிடையாது. நான் என்ன சொன்னா அதை அவங்க ஃபாலோ பண்ணணும், அதுதான் அதுக்கான விளக்கம் கிடைக்கும்.
ம். ம்.
நான் விளக்கத்தை சொல்லி கொடுத்தா அது புரியும் புரியாது, அது அது பிரயோஜனமும் கிடையாது. நான் என்ன சொன்னா அதை செய்யணும்,
செஞ்சா உங்களுக்கு தன்னால புரியும்.
அப்பதான் புரியும். இல்லை இதுதான் ஃபேக்ட், இதுதான் உண்மை, இதான் நான் சொல்றது உண்மை.
ஆ.
இப்ப நான் ஒரு விஷயம் சொல்றேன், இதுக்கு எப்படி விளக்கம் நான் கொடுத்தா அந்த விளக்கத்தை சொன்ன அறிவு வருமா உனக்கு? புரியுமா நான் சொல்ற விளக்கம்?
இல்ல நானா யோசிச்சுக்க வேணா முடியும்.
அப்புறம் யூகிச்சா கூட உங்களால் புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா அந்த அறிவு உள்ள இல்லை. இப்போ நான் பிஹெச்டி படிச்சிருக்கிறேன், நீ பத்தாவது படிக்கிற, நான் என்னோட அறிவு கொண்ட ஒரு விஷயத்தை நான் சொல்றேன், எனக்கு அதை புரிய வேணும், எப்படி புரிய வைக்க முடியும் உனக்கு?
ஆமா.
நீ பிஹெச்டி முடிச்சாதான் அந்த அறிவு உனக்கு வரும்.
ஆமா.
நான் பிஹெச்டி முடிச்சுக்கிறேன் நான் சொல்லிட்டேன், அதுக்கான இதுக்கான தேடி கொடுத்துட்டு பண்ணி இதை செயலில் செஞ்சினாரு, உனக்குள்ள ஒரு அறிவு வரும், உனக்குள்ள மாட்டோம். அப்ப நீ என்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுவேன், அன்னைக்கு உனக்கு புரியும். ஆனா இதுதான் அதோட பாதை. இப்படி போகும்போது இந்த மாதிரி அனுபவம் ஏற்படும் நான் சொல்லிடுவேன். ஆனா நீங்க செஞ்சுதான் அதை எடுக்கணும்.
ம்.
எல்லாமே அப்படித்தானே?
ஆனா அதுக்கு நான் அதை செஞ்சிருக்கிற அனுபவத்துக்கு ஒரு ஆள் நான் நிற்கிறேன். இப்போ பிஎஸ்சி படிச்சுன்னு ஒருத்தர் நின்னா தானே பிஎஸ்சின்னு ஒரு ஒரு சப்ஜெக்ட் வெளியே ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
பிஎஸ்சி இல்லைன்னா எப்படி உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும்? அது படிச்ச நபர் இல்லைன்னா எப்படி அது ஓகே ஆகும்? ஆனால் ஒருத்தர் செஞ்சிருக்கணும், அதை அனுபவத்தை எடுத்துருக்கணும். அப்போ ஒருத்தர் சொல்லும் போது செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாரும் செய்ய மாட்டாங்க, ஒரு சிலர் செய்வாங்க இல்லையா?
அத செஞ்சுமே சில ஒரு நிமிஷம். அத செஞ்சுமே அது சில தடைகளோ, அவங்களுக்கான சில வழிமுறைகள் தொடர்ந்து ஃபாலோ பண்ண முடியலன்னா, அதுக்கான அறிவுரை என்ன சொல்வீங்க?
இப்போ தொடர்ந்து ஃபாலோ பண்ண முடியலனாலும் பரவாயில்லமா, அந்த செயலில் நின்னா மட்டுமே போதும். ஏன்னா இந்த செயல் வந்து என்னன்னா, உங்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிறேன் நான் சூழல் தரேன்.
ம்.
இப்போ எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜடப்பொருள் நான் உயிர் இருக்குதுன்றேன், சும்மா சொல்கிறேன்.
ம்.
இப்போ நான் வெளியே போய் ஜீவகாருண்யம் பண்ண சொல்கிறேன், உங்களுக்குள்ள நீங்கள் பாவனை பண்ணுங்கன்னு சொல்கிறேன். இதில் எதனா ஒன்று உங்களால் கட்டாயம் செய்ய முடியும். இப்போ நீங்கள் எல்லாரும் தியானம் பண்ணுறீங்க, யோகா பயிற்சி பண்ணுறீங்க, பண்ணுறீங்க இல்லை, பண்ணாதனால தானே ஒரு அனுபவம் வருது.
ம்.
நீங்கள் பண்ணாமல் அனுபவம் வரல.
ஆமா.
இப்போ நீங்கள் ஓரளவுக்கு பண்ணாலும் ஒரு சில அனுபவம் வருது, கம்மியாக பண்ணாலும் ஒரு கம்மியான அனுபவம் தான் கிடைக்கும். அதே தன்மை இதுலேயும் கிடைக்க போகுது. ஆனால் இதில் என்ன ஒன்றா, இதில் கம்மி சிறிது ஒன்று கிடையாது. ஏன்னா கருணைக்கு ஒரே பொருள் தான். அது பெருசாக பண்ணுறதுக்கும் சிறுசாக பண்ணுறதுக்கும் ஒன்றுமே கிடையாது. நீ அது ரொம்ப பக்குவமாக உள்ளார்ந்து உண்மையாக பண்ணுறியான்றது அதில் மெயின். காசு அதிகம் செலவு பண்ணி பண்ணுறியான்றது ஒன்று வேண்டாம். சொல்றது இல்லை, நீ ரெகுலராக பண்ணுறியான்றது கூட வேண்டாம்.
ம்.
ஆனால் அந்த ஒரு ஒரு நாள் ஒரு திடீர்னு எப்போ செய்யும் போது ரொம்ப உன்னதமாக உத்தமமாக அது உள்ளே இறங்கி போயிட்டியா அதில், அது உங்களுக்கு தெரியாது நீ போனையா போகல. நீ பண்ணும்போது உங்களுக்குள்ள ஒரு நெகிழ்ச்சி ஏற்பட்டுடும். ஏன்னா இது வரையும் என்னால் ஏற்படாத ஒரு நூறு எப்படி ஏற்படுது, நீங்கள் எல்லாரும் பேசுவீங்க. ஏன்னா அந்த மாதிரி நிறைய பேர் பேசிக்கிறாங்க உணர்வு சம்மந்தப்பட்டு. ஏன் என் உணர்வு வேற மாதிரி இருக்குது, எனக்கே புதுசாக இருக்குது, இந்த மாதிரிலாம் எனக்கு எண்ணம் தோணுது. ஒரு ஜீவராசி படுற துன்பத்தை என்னால் உணர முடியுது. இப்போ நீ எந்த உணர்ந்த அப்படின்னா, நீ இப்போதான் உன்னை உணர்ற. நான் சொல்றது புரியுதுங்களா?
ம்.
இப்பதான் நீ உன்னை இப்போ நம்ம எல்லாம் நினைக்கிறோம் நம்மளுக்குள்ள நம்ம டிராவல் பண்றோம்னு நினைக்கிறீங்க இல்லையா? நம்ம தான் இங்க பலவா இருக்கிறோம், மனிதனாவோ செடியாவோ பூச்சியாவோ அண்டமாவோ அணுக்கலாமோ இருக்கிறீங்க.
ஆமா.
ஆனா நீங்க உங்களுக்குள்ள நீங்க டிராவல் பண்ணும்போது, இப்போ நீங்க யோகம் பண்றது இதுதான் பிரச்சனை. நம்மளுக்குள்ள நம்ம டிராவல் பண்ணும்போது நம்மளுக்குள்ள ஒரு ஆற்றல ஒரு சக்தி ஒரு சந்தோஷம் ஏற்படும். ஆனா நீ வெளியில இருக்கிற இதோட டைப் பண்ணும்போது உங்கள்கிட்ட அறிவு கம்மியாகும். இப்போ ஒரு பழம் சொல்ல, ஊரார் குழந்தை ஊட்டி வளர்த்தா தான் குழந்தை தானா ஒரு ஒரு விஷயம் இருக்குதா?
ஆமா, ஆமா.
ஏன்னா அது ஊரார் குழந்தை கிடையாது, அதுதான் உண்மையான உங்க குழந்தை. ஏன்னா உங்ககிட்ட அந்த அறிவு கருணையை வந்தால் தான் அந்த அறிவே வரும். இப்போ நம்ம எல்லாரும் பாருங்க, எல்லாரும் வந்து ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுங்க செய்யுங்க எல்லாரும் சொல்றோமா? யாருன்னா வேணாம்னு சொல்றோமா?
இல்ல செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம செய்யறதுக்கு யோசிப்பாங்க.
ஏன் அதை மட்டும் செய்யுங்க செய்யுங்க நம்ம எல்லாம் போதிக்கிறோம் பாத்தீங்களா?
<chuckles>
இதை நம்ம எல்லாருக்கும் வந்து நீ சொல்லித்தர சொல்லித்தர ஒருத்தர் நல்லது பண்ணா எல்லாரும் தெரியும் தான் சொல்லுவான். ஒருத்தன் கூட அவன் நல்லது பண்ணா ஒருத்தன் சொல்ல மாட்டான், சொல்ல மாட்டான்ல.
ஆமா.
ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுங்க, ஒருத்தர் நல்லது பண்ணுங்க, அது ரொம்ப நல்லது எல்லாமே சொல்லுவான். நல்லது பண்ணாதேன்னு ஒருத்தன் சொல்லுவானா?
சொல்ல மாட்டாங்க.
ஏன் சொல்ல மாட்டீங்க நீங்க? ஏன் அதை மட்டும் எல்லாம் ரெப்ரசன்ட் பண்றீங்க? ஏன்னா அதுக்குள்ளதான் உண்மையான பொருள் அடங்கி இருக்குது. அது உங்க எல்லாருக்குமே தெரியும். அவன் பைத்தியக்காரனுக்கு தெரியும், ரொம்ப ஞானிக்கும் தெரியும், ரொம்ப படிச்சவனுக்கு தெரியும், ரொம்ப படிக்காதவனுக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். இது தெரியலன்னு ஒருத்தவனும் சொல்ல மாட்டான், இது வேணான்னு ஒருத்தவனும் சொல்ல மாட்டான். யாருக்கு ஹெல்ப் பண்ணாத, நீ யாருக்கு எதுவும் கொடுக்காதுன்னு ஒருத்தவனும் சொல்ல மாட்டான். உண்மைதானே?
ம்.
முடியாத ஹெல்ப் பண்ணுங்க, உதவி பண்ணுங்க, உங்களால முடிஞ்சா பண்ணுங்க, முடியலன்னா பொண்ணு பண்ண முடியாது, வாய் வார்த்தையா சொல்லுங்க, இது நல்லது. இது எல்லாம் ஆதிலிருந்து வந்துட்டே தான் இருக்குது, இது வராத நாளே கிடையாது. ஆனா இதுக்குள்ளதான் மூலமே இருக்குது, நீங்க யாருமே சொல்ல மாட்டாங்க. இது என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு புண்ணியம் கொடுக்கும், நம்ம பாவம் போவோம், நம்ம கருமம் தீர்க்கும்ன்றாங்க.
ஆமா. அப்படிதான் எல்லாருக்கும் சொல்லி தராங்க. உங்க பாவம் போக்கணுமா?
அங்கதான் பிரச்சனை. இது இவ்வளவு லேசா சொன்னதுனால நம்மளால லேசா செஞ்சுட்டு அவன் வாழ்க்கைய வாழ்றான்.
ம்.
ஆனா லேசா செஞ்சுட்டு வாழ்றதுனால இவனுக்கு பெருசா அறிவு வரல, இவனும் வயது வந்து முதுமை வந்து இறந்து போறான். ஆனா இதுக்குள்ள மூலமே இருக்குது, நீங்க யாரும் எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டாங்க. அப்படி பண்ணாங்க அப்படின்னா பெரிய மாற்றம் கட்டாயம் வரும்.
ம்.
நீங்க சின்னசா சொல்லும் போது என்ன ஆயிடுச்சு, நம்மளால அது என்ன இதுதானே வரப்போகுது அப்படின்னு நினைக்கிறான். ஆனா இதுக்குள்ள உன் வாழ்க்கையோட முடிவுக்கான எல்லையே காட்ட முடியுன்றது கருணைக்குள்ளதான் இருக்குது. அது ஏன்னா கருணை உணர்வு சம்பந்தப்பட்டது. உணர்வு நுட்பமானால் மட்டும்தான் உங்களோட நுட்பம் சிறப்பு உச்ச நோக்கி பயணப்பட்டு போவோம். உணர்வு நுட்பம் இல்லாம போவாது. இப்ப நீங்க கூட தியானம் பண்றீங்களே, உங்க சகஸ்கர சக்கரம் மேல இருந்து சொல்றீங்களே, அப்ப எப்படி உணர்வு இருக்கும் உடம்புல?
ம்.
எங்கெங்க அந்த அது நிக்கிறது தெரியுமா உங்களுக்கு? சும்மா கேக்குறேன்.
ஆம், சிரசு உச்சியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு அலாதியான ஒரு விஷயம் நடக்கும்.
அழுத்தமா இருக்குமா? சும்மா கேக்குறேன், அழுத்தமா இருக்குமா?
ஒரு பயங்கரமான ஒரு அழுத்தத்தை உணர்வோம்.
ஆ
நம்ம உடம்பு நமக்குள்ள இருக்கிற மாதிரி ஃபீல் இருக்காது. நம்ம ஒரு வேற இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஒரு ஃபீல் இருக்கும். ஆனா மற்றபடி அந்த உணர்வு இல்ல, மற்றபடி அந்த உணர்வு ஒரு ஒரு பகுதியா மேல போறதுங்களா கண்டுபிடிக்க முடியுமா?
ஆமா, அது இன்னும் வேற, அது அது சரியா எனக்கு சொல்ல தெரியல. ஆமா
தெரியுமான்னு கேக்குறேன். இப்ப மூலாதாரத்துல இருந்து சக்கரை ஆக்ஞை வருது, துரிய அந்த மாதிரி வருது இல்லையா, அந்த ஃபீல் தெரியும்.
தெரியும். ஆமா, அந்த சக்கரங்கள் ஃபீல் எனக்கு தெரியும்.
அது எங்கெங்க நிக்குதுன்னு தெரியுமா? சும்மா கேக்குறேன். அந்த உணர்வு
ஆ நான் அது நான் அது வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே நான் அது பழக்கப்பட்டிருக்கேன். சக்கரங்கள் தியானமே தனியா செய்வேன்.
சரிங்க, அது அங்கங்க ஒரு ஒரு தளத்துக்கு வர்றது வர்றது நீங்க உணர்றீங்களா?
ஆமா ஆமா, அநாகதம் இருக்கு, ஏத்த மாதிரி தனித்தனியா செய்வேன்.
ஆமா. இப்ப எல்லாம் நீங்க செய்யும் போது ஒரு இடத்துல வந்து ஒரு ஸ்டேஜ்ல நிற்கும் போது உணர்வு தானே, அது உணர்வு தானே.
ஆமா ஆமா, உணர்வு தான்.
இப்போ அதே உணர்வு நீங்க கருணையில செஞ்சீங்கன்னா டைரக்டா ஆக்ஞைக்கு தான் போய் நிற்கும். அது இந்த எந்த ஸ்டேஜுக்குள்ளேயே நிற்காது. அது இப்போ ஆக்ஞைன்றது தானே லாஸ்டே.
நெத்தி பூர்வ மையம். ம்.
புருவ மையம் நம்ம சிரசு உச்சி சொல்றேன். சிரசு உச்சிக்கு என்ன சொல்லுவீங்க நீங்க?
துரியம்.
துரியத்துல போய் நின்றோம். நம்ம ஸ்டார்ட் பண்ணாலே நெத்தியில இருந்து ஸ்ட்ரைட்டா துரியத்துக்கு போயிடும்.
ம்.
வள்ளலார் என்ன சொல்லியிருப்பாருன்னா அவரோட கோட்பாட்டில் நீங்க யாரும் இப்படி இருந்தெல்லாம் பயிற்சி பண்ண தேவையில்ல, உன் புருவ மத்தியில கவனம் வச்சுக்கோ, சரியா?
ஆமா
கவனம் வச்சு பிற உயிர் மேல அன்பாயிரு. இங்க நடக்கிற நிகழ்வுல எல்லாம் இதெல்லாம் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்றது நீ வெள்ளனை எழுந்து உட்காந்து சத்திய சரமன் கேள்வி கேளு. அவர் நம்ம உடலை பற்றியே கேள்வி கேட்க சொல்லுவாரு. இங்க ஏன் ரோமம் முளைச்சிக்குது, இங்க ஏன் ரோமம் முளைக்கல, இதுக்கு என்ன காரணம், எனக்கு எப்படி கை கால் இருக்குது, கண்ணுக்கு வாய்க்கு மேல எதுக்கு மூக்கு இருக்குது, இதெல்லாம் நீ சிந்திக்கணும் தானே, நீங்க ஏன் அதை சிந்திக்க மாட்டீங்க? அவர் சும்மா கேட்பாரு. உண்மை தானே இது, நம்ம இதை பத்தி சிந்திச்சுக்கிறோமா?
ஆமா
சிந்திக்கல. இதெல்லாம் நீ சத்துவ சரமா கேளு, உனக்கு அதுக்கு பதில் கிடைக்கும். இப்ப இதுக்கான பதில்ன்றது என்னன்னா, இதுக்கான பதில் தான் இந்த அண்டத்துக்கான பதிலுமே. இப்ப இந்த மாதிரி சத்துவ சாரம் உன்னால பண்ண முடியும். நீ ஜீவ நீ ஜீவகாருண்யம் பண்ணும்போது இதெல்லாம் தானே நடக்கும். ரெண்டாவது பூர்வ மத்தியில் நீங்க அந்த கவனம் வச்சிருந்தீங்கன்னா, இப்ப நம்ம ஆளுக்கு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா பூர்வ மத்தியில் அழுத்தம் வந்துடும் டேரக்டாவே. நீங்க யாருக்கும் எந்த தியானம் பயிற்சி எதுவுமே பண்ணது கிடையாது வரைக்கும்.
ஆமா.
ஆனா நீங்க இந்த பயிற்சி பண்ணலாம் சொன்னா கீழே இருந்து தான் மேலே போகணும், ஒரு ஒரு சக்கரமா சொல்றோம் இல்லையா?
ம்.
இப்ப நம்ம ஆளுங்க யாருக்கும் அந்த பயிற்சியே தெரியாது, தியானமும் பண்ண தெரியாது, எதுவுமே தெரியாது. இப்ப எல்லாருக்கும் என்ன கேட்டா பூர்வ மத்திய பூர்வ மத்தியம் ரொம்ப அழுத்தமா இருக்கு, இதுக்கு சிரசூச்சியில் அழுத்தமா இருக்குன்னு. இப்ப நீங்க அதுக்கு ரொம்ப பயிற்சி பண்ணிருக்கீங்கல்ல, இவங்க பயிற்சியே பண்ணாத ஆளு.
ம். அதுக்கு எங்க குருமார்கள் தீட்சை மாதிரி கொடுப்பாங்க. கொடுத்துட்டு மூலாதாரத்துல இருந்து ஆக்ஞைக்கு எடுத்துட்டு வருவாங்க.
அதாம்மா இப்ப இது இதுவுமே இல்லாம நடந்துருக்குதுன்றதா. நீங்க குருமாரும் கிடையாது, தீட்சை கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ஆமா.
நார்மல் பர்சனு நெஞ்சு போனா ஒரு ஒரு மூணு நாலு வருஷத்துல இந்த செயலை செஞ்சுனே இருக்கும்போது ஒருத்தர் அனுபவத்தை ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப புதிதாக வரவங்க வந்து ஒரு ஒரு மாசம் ஆறு மாசம் ஆகுதுன்னா, ஐயா எனக்கு புருவ மத்திய ரொம்ப அழுத்தமா இருக்குது, புதுசா இருக்குது, ஆட்டு பிட்டு மாதிரி துடிக்குது புருவ மத்தியில அப்படின்ற கமெண்ட்லாம் எனக்கு ஏற்படும்.
ம்.
எல்லாரும் சொல்றாங்க என்கிட்ட இந்த மாதிரி இருக்குது. இப்போ நேற்று வடலூர் போன பார்த்தீங்கன்னா சித்தி வளாகத்துல இருந்து ஒருத்தர் சொல்றாரு, ஃபோன் பண்ணாரு, ஐயா என் மூளை எனக்கு நேராக தெரிஞ்சா நான் பாக்குறேன் அப்படின்னாரு.
ம்.
அவர் மூளை அவர் நேராக தெரியுதான் வெளியே, அதை நான் பார்த்து நான் பார்த்தேன், அதுக்குள்ள வெள்ளையா ஒரு பூதம் மாதிரி ஒன்று இறங்குற, அதையும் நான் பார்க்குறேன், என்னன்னே தெரியலையா எனக்கு அப்படின்னாரு. எதா இருந்தாலும் ஒன்றும் இல்லை, நடந்த நிகழ்வு ஒரு ஆச்சரியமான நிகழ்வு. ஏன்னா நீ பூமியில இருக்கிற, பூமியில இந்த நிகழ்வுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்றான். ஆனா உனக்கு அது நடக்குதா, சந்தோஷமா எடுத்துக்கு போயிடு.
ம்.
அதுக்கு பதில் அது பார்த்து அது அதிகமாக போய் யோசனையே பண்ண சிந்தி சிந்திக்காது. ஜீவகாரணம் பண்ற அந்த செயலை இன்னும் ஊன்றி சேர்த்துக்கலாம், சூழல் ஏற்படுத்திக்கோ. சொன்னது புரியுதுங்களா?
புரியுது.
இப்போ நிறைய பேர் நம்ம சித்தி வலை இங்க இருந்து அவங்க உடம்பு சித்தி வளத்துக்கு உள்ள இருந்தே பார்த்துக்கிறாங்க. அந்த மாதிரி கமெண்ட் வந்துருக்குது. இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நான் தியானம் பண்ணும்போது அதிகமாக எல்லாருக்கும் நான் தான் வருவாங்க தியானத்தப்போ. சித்தி வளாகத்துல உட்காந்து தியானம் பண்றாங்கன்னா என்னை அதிக பேர் என்ன பார்த்துருப்பாங்க.
ம்.
இப்போ ஒருத்தர் குத்த கமெண்ட் என்னன்னா, நான் நாய் மேலே நாயோட உடம்பு மேலே உட்காந்து பறந்து வரேன் நான் காலை பிடிச்சிக்கின்னு. அதே போல் மீன் மேலே பறந்து வந்துருக்கிறேன், அதே போல் மாடு மேலே பறந்து வந்துருக்கேன். அவர் பயந்து போய் எழுந்துட்டு இருக்கிறாரு. ஐயா நீங்க ஒரு ஒரு ஜீவராசி மேலேயும் பறந்து பறந்து வந்துருக்கிறீங்க, நான் பயந்துட்டேன் நானே, அதான் ஏந்துட்டேன் நானே. நிறைய கமெண்ட் கொடுப்பாங்க. இப்போ உள்ள இருந்து ஒரு வெள்ளை ஒளியை வந்து நெத்தியில வந்து கை வச்சுட்டு ஜோதியை நெத்தியில வச்சுட்டு போன மாதிரிலாம் கமெண்ட் கொடுத்துக்கிறாங்க. எல்லாம் நம்ம கூட வர நண்பர் இல்லாமல் புது புதுசாக ஒரு ஒரு நிகழ்வை சொல்லுவாங்க. இப்போ நான் உட்கார வச்சு எல்லாருக்கும் தியானம் கொடுப்போமா? நான் நான் உட்கார வச்சோம்னா என் புருவ மத்தியத்தை மட்டும் நான் பார்க்க சொல்லுவேன்.
ம்.
என் புருவ மத்தியம் இருக்கு இல்லையா, புருவ மத்தியத்தை மட்டும் நீங்கள் பாருங்க, எவ்வளோ நேரம் முடியும் பார்க்கலாம், இல்லை கண்ணை மூடிட்டு திருப்பி போனால் முதல்ல பார்க்கலாம்.
ம்.
இந்த மாதிரி நான் வந்து ஒரு பத்து பேருக்கு நான் உட்கார பத்து பாஞ்சு பேர் உட்கார வச்சு நான் பார்த்துருக்கேன். ஒரு அஞ்சாறு பேர் மட்டும் இல்லை எனக்கு எதுவும் தெரியல, ஆனால் கொஞ்சம் நல்லா இருந்தது, இவ்வளோ நேரம் உட்கார மாட்டேன், நான் ரொம்ப நேரம் உட்காந்து ஒரு சின்ன அழுத்தம் வந்து சொல்லுவாங்க. மீதி இருக்கிற ஒரு பத்து பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கமெண்ட் கொடுத்துக்கிறாங்க. டேரெக்டாக வந்து ஒரு ஒளி வரும், அந்த ஒளியை பார்த்துருக்குறாங்க. புருவமத்திலேருந்து ஒளி வரும், அந்த ஒளியை பார்த்துக்கிறாங்க. புருவமத்தில் சிவலிங்கத்தை பார்த்துக்கிறாங்க, வள்ளலாரியே பார்த்துருக்குறாங்க. புருவ அடிக்கடி புருவமத்தில் ஒளி வரும், டேரெக்டாக இவங்க உட்காரவங்களே பார்ப்பாங்க. இந்த மாதிரி
அந்த மாதிரி சொல்லிருக்காங்க பாலாஜி தான்.
இல்லை பத் அது மாதிரி நிறைய பேர் எனக்கு அந்த கமெண்ட் கொடுத்துக்கிறாங்க.
ம்.
அவன் நான் உட்கார வச்சுன்னா அவங்களோட புருவத்தை தெரியும், எனக்கு தெரியும். ஒரு ஒளி அங்கே போய் நிற்கும், அந்த ஒளி பிளிங்க் ஆகினு நான் பார்த்துனே இருப்பேன். இவங்களும் அதே போல் என்னோட நெத்தியில் அவங்களால பார்க்க முடியுமோ அதை பார்க்க முடியும். ஏன்னா என்கிட்ட ஒளி எமிட் பண்ணுறது என்னால் லைவ்ல நான் பார்ப்பேன். நான் உட்காந்த உடனே என் உடம்பு ஒளி போட்டா அப்படியே லைவ்ல பார்ப்பேன். இந்த நிகழ்வுலாம் நடக்கும். இதே போல் ஒரு நாள் ஒரு தம்பியை உட்கார வச்சு நான் இருபது இருபத்தொன்று வயசு இருக்கும் அவருக்கு.
ம்.
அவரை உட்கார வச்சு நான் பார்க்க சொன்னேன். எவ்வளோ நாலு டிஸ்டன்ஸ் தான். அவர் மிஞ்சி போனால் காலை தான் பார்த்துருப்பாரு. என்ன நடந்ததுன்னு கேட்டேன். அவரா சொன்னேன், ஐயா கொஞ்ச நேரத்தில் உங்கள் தலை மறைஞ்சிச்சு, நீங்கள் இல்லை அங்கே ஒரு பறவை இருந்தது இடத்துல நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் சிங்கம் ஒன்று இருந்தது நான் பார்த்தேன்.
அதுக்கப்புறம் ஒரு மாடு ஒன்று வந்து நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் அவங்க அண்ணன் வந்து அவனோட உருவம் தெரிஞ்சுல, எனக்கு ஒரே ஆச்சரியமாயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க தலையே எல்லாமே ஒரு முண்டமாகி போயிட்டு வெறும் எம்டி ஸ்பேஸ் ஆயிடுச்சிங்க. நீ ஒரு எம்டியா இருந்தது, அப்படியே ஒரு ப்ளூ கலர் வானம் மாதிரி இருந்தது, நட்சத்திரமே இல்லை அதுல. திடீர்னு பார்த்தா ஒரு வெள்ளை நட்சத்திரம் அதை உதிச்சுது. அது உதிச்சு கொஞ்ச நேரத்துல வந்து என்னோட புருவ மத்தியில வந்து டக்கு டக்குன்னு தட்டுது. நான் அப்பதான் உதிச்சிட்டேன் நான். இது எப்படி இருக்குது?
ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி புரியுது.
இல்ல புரியுதா சொல்லுமா? இப்ப நான் என்னதான் அவர் பார்த்துருக்காரு இத்தனை விதமாவும்.
ஆமா.
நான் ஸ்பேஸ்ன்னு சொன்னேன், இந்த ஸ்பேஸ்ல நடக்கிற நிகழ்வு எல்லாமே என் தலை மறைஞ்சு இவ்வளவு அவர் பார்த்துருக்காரு நேர்ல. என் தலை இல்லாம அவ்வளவு நிகழ்வு என் தலை இருக்கிறதுல பறவை வந்துருக்குது, சிங்கம் வந்துருக்குது, அவங்க அண்ணனோட உருவம் வந்திருக்குது. அதுக்கப்புறம் எம்டியா ஒரு ஸ்பேஸ் வந்திருக்குது, அந்த ஸ்பேஸ்க்குள்ள நட்சத்திரம் வந்திருக்குது. அந்த நட்சத்திரம் அவரோட நெத்தியில போய் தட்டுதுன்னு அவர் உணர்ந்திருக்காரு. இது எப்படி இருக்குது கேட்கும்போது? வணங்க, ஆச்சரியமா இல்ல?
ஆமாங்கய்யா.
நான் தான் சொன்னேன் நம்ம யாருன்னு. இப்ப நான் யாருன்றதை அவர் ரெப்ரசன்ட் பண்றாரு. ஐயா இந்த மாதிரிலாம் நீங்க தெரியுறீங்கன்னும் போது அப்ப நான் யார்? நான் தான் எம்டி, நான் தான் ஸ்பேஸ்ன்னு சொன்னேன். இந்த ஸ்பேஸ்ல என்ன நடக்குது எல்லாத்தையும் பார்க்க முடிஞ்சதுல உன்னால?
ம்.
என் உருவம் மறைஞ்சு இவ்வளவு பார்க்க முடிஞ்சதுல, இது எப்படி முடியுது?
ஆமா.
அதுதான் நீங்களும். நான் அதை நான் சொன்னேன், அறிவு தெளிவுக்கு தான் நான் வந்திருக்கிறேன் இங்க. மற்றவங்களுக்கு நல்லது பண்றதுக்கு, உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு, உங்களுக்கு நோயை குணப்படுத்துறதுக்கெல்லாம் கிடையாது. இது எல்லாமே சும்மா தான். இது எது பண்ணாலும் திரும்பி திரும்பி வந்துனே தான் இருப்பேன். ஆனா அறிவு வந்தா நீ வரமாட்ட.
நீங்க ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி நம்ம இதுல என்ன வாழ்க்கை, அதாவது நான் சொன்னேனே வாழ்க்கை இந்த மாதிரி சந்தோஷமா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னா அது திரும்ப திரும்ப ரொட்டேஷனாவே நடந்துட்டே தான் இருக்கும்.
ஆஹ் ஆமா, அதே தான் வந்துட்டு இருக்கோம்.
அதுல மாற்றமே இல்லை, நல்லதோ கெட்டதோ அது திரும்ப திரும்ப ரொட்டேஷன் வந்துட்டே தான் இருக்கும்.
ஆமா, வந்துட்டே தான் இருக்கும். அது நீ நல்லதுன்றது ஒண்ணு இல்லவே இல்லை. நல்லதுன்னா அறிவு வரதான் நல்லது. அறிவு வந்துச்சு உனக்கு நீ நல்லது, அப்பதான் உனக்கு நல்லது நடந்துக்குதுன்னு அர்த்தம். அறிவு வராத வரைக்கும் உனக்கு சந்தோஷமா இருக்கிற செயல நீங்க நல்லதுன்னு நினைச்சீங்க, அது நல்லது கிடையாது, உன்னை மறைக்க வைக்குது. ஆனா ஒரு துன்பம் வரும்போது உனக்கு கஷ்டம் வருது இல்லையா, அது வேணா நல்லதுன்னு சொல்லலாம். ஏன்னா அப்போதான் அறிவு கொஞ்சம் விளக்கப்படும். ஏன் நடக்கணும் எதுன்னு ஒரு கேள்வி கேட்ப, ஒரு ஓடுவ ஓடி வருவ.
ஆமா, கரெக்ட் கரெக்ட். நம்ம இன்பத்துல இருக்கும்போது நம்ம ஆமா மூளை வேலை செய்யாது.
ஆமா,
நம்ம எப்ப கஷ்டப்படுவோமோ அப்ப நிறைய விஷயங்கள் யோசிக்க ஆரம்பிப்போம்.
அதுக்கு ஒரு விஷயம் இதுமா, அதுக்கு பேர் வலி அப்படின்னு பேர் வச்சா பத்தி. அது காரணம் என்னன்னா ரெண்டு விஷயம் இருக்குது, வழி வலி ரெண்டுமே இருக்குது அதுக்குள்ள.
ம்.
தெரியுதா உங்களுக்கு?
ஆமா
அதுக்கு பேர் தான், அதனால பேர் வலின்னே வச்சான். ஒரு துன்பம் ஏற்பட்டா அதுல உனக்கு ஒரு நன்மை நடக்கும், அதுல எதனா ஒரு ஒரு விஷயத்த புரிஞ்சுப்ப, ஒரு செயலை செய்வ. அப்ப என்ன ஆச்சு, உனக்கு ஒரு வலியும் கிடைக்குது அந்த வலினால. அதனால அதுக்கு பேரே வலின்னு வச்சான், வேற ஒண்ணுமே கிடையாது காரணம்.
ஆமா,
ஆனா அது இங்க யாருக்கும் தெரியாது. ஆனா வலியே வரக்கூடாதுன்னு நினைக்கிறான். வலியே வர வராம இருந்துச்சுன்னா உனக்கு என்ன அறிவுமே வராது. ஒரு வலி வந்தாதான் ஒரு அறிவே வரும். உண்மைதானே?
உண்மைதான் உண்மைதான்.
ஆஹ் அது அதுக்குள்ள அந்த பேருக்கான அர்த்தமே அதுதான். இப்ப நம்ம எல்லாருமே ஸ்பேஸா, இப்ப நான் சொல்றது நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பணும், சரிங்களா?
புரியுதுங்க.
இதை நம்புனீங்கன்னா இது உங்களுக்கு சாத்தியப்படும்.